வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். தோல்வியில் கற்றுக்கொள்ளும் பாடங்கள் என்ற தலைப்பிலே மத்தேயு பதினேழாம் அதிகாரத்தில் பலவீனமாக வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஒருவனை சீஷர்கள் குணப்படுத்த முடியாத போது அவனை இயேசு கிறிஸ்து சுகப்படுத்தி பின்பு சீஷர்களிடம் கூறின வார்த்தைகளை நேற்று தியானித்தோம். முதலாவது, கடவுளிடம் முழுமையான விசுவாசம் வைக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டோம். தொடர்ந்து இயேசு அவர்களோடு பேசும்போது, இந்த வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்றெவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என கூறுகின்றார். நீங்கள் இன்னும் தேவையான அளவு ஜெபிக்கவில்லை என இயேசு உணர்த்துகின்றார். இரண்டாவது காரணம், தேவ உறவில் முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும். சீஷர்களுக்கு அதிகாரமும் வல்லமையும் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதை அவர்கள் தக்க வைத்து கொள்ள பிரயாசப்பட்டிருக்க வேண்டும். It need prayer to maintain it. நெருக்கமான தேவ உறவு கடவுளின் வல்லமையை நமக்குள் கொண்டு வரும். ஒரு தரிசனத்தை, பாரத்தை, பொறுப்பை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கலாம். அதை நிறைவேற்ற தொடர்ந்து ஜெபித்து பலன் பெற பிரயாசப்பட வேண்டும். சிம்சோனிடத்தில் கடவுளின் பலம், பிரசன்னம் இருந்தது உண்மைதான். ஆனால் அதற்கு தகுதியாக அவன் வாழவில்லை. கடவுளோடு தேவையான அளவு அவன் நெருக்கமாக இருக்கவில்லை. எனவே தன் வல்லமை, தரிசனம் மற்றும் ஊழியத்தை இழந்து போனான். இரண்டு பேர் காட்டிற்கு மரம் வெட்ட போனார்கள். காலை எட்டு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை வெட்டினார்கள். மாலையில் இரண்டு பேரில் ஒருவன் மற்றவனை விட அதிக மரங்களை வெட்டியிருந்தான். குறைவான மரங்களை வெட்டினவன் கேட்டான், நீதான் இடையிடையே ஓய்வெடுத்தாயே, பிறகு எப்படி என்னை விட அதிக மரங்களை வெட்டினாய்? அவன் சொன்னான், நான் ஓய்வெடுக்கவில்லை, என் கோடாரியை கூர்மைப்படுத்தி கொண்டிருந்தேன். அன்பானவர்களே, இந்த அனுபவம்தான் நமக்கு தேவை. அவரின் பாதத்தில் அமர்ந்து தேவையான பலனை அனுதினமும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம் தரிசனம் மங்காமல் இருக்கும். தோற்க மாட்டோம், முன்னேறிக்கொண்டே இருப்போம். தொடர்ந்து நாளையும் இந்த சம்பவத்தை தியானிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.